ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்ட்டான சோயா ஃப்ரைட் ரைஸ் தாங்க பண்ணியிருக்கிறோம். இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இது வரைக்கும் சோயா ஃப்ரைட் ரைஸ் பண்ணினதில்லை அப்படிங்கிறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் பேஜ்லெஸ் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களுமே செம்ம டேஸ்ட்டாக பண்ணிடலாங்க. சரி, சுவையான இந்த சோயா ஃப்ரைட் ரைஸை வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் சின்ன சின்ன சோயா தான் நான் அன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதில் நூறு கிராம் எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை அப்படியே மூடி வச்சு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியெல்லாம் இறுக்கி நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு நாலு ஸ்பூனுக்கும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்குது பார்த்தீங்களா, ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, அதில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி இந்த சோயாவோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த சோயா உள்ள ஈரமே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம உப்பும் சேர்க்க தேவையில்லைங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரு அரை லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விடும் போது நல்ல ஒரு புளிப்பு தன்மையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துருங்க. விதைகள்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். லெமன் பிழிஞ்சு விட்டா பிறகு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. நம்ம தண்ணியே சேர்க்கலை, அந்த சோயாவில் உள்ள தண்ணியிலேயே நம்ம இந்த மசாலாவை பிரட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாசுமதி ரைஸை நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. அரை மணி நேரம் பாசுமதி ரைஸை நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு நாலு நிமிஷம் மட்டும் அதை நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி கண் தட்டு இருந்தால் வடிகட்டிக்குங்க, இல்லைன்னா தண்ணி வடிகிற வரைக்கும் நீங்கள் கவுத்திட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம சோயாவை ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுது. நம்ம இந்த சோயாவை பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணெயை நல்லா ஒரு கடாயில் ஊற்றிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு போட்டு பாருங்கள். நல்லா அது மேலே மேலே எலும்பி வந்துச்சுன்னா கரெக்டான பதத்துக்கு எண்ணெய் இருக்குங்க. நம்ம அதுக்கப்புறமா மீதம் இருக்கிற சோயாவை உள்ளே சேர்த்துட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஏற்றி வைக்க வேண்டாம். சோயா சீக்கிரமே உள்ளே சேர்த்த உடனே மேலே ஃபுல்லாக பொரிஞ்சது போல் இருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும் போது ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு ஒரு மாதிரி இருக்கணும். நம்ம பொறுமையாக வச்சு இந்த சோயாவை பொரிக்கும் போது சாப்பிட்றதுக்கு அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு தெரியுது பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. சூப்பராக வெந்துருச்சு. கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகாமல் இருக்கும். அதே போல் நம்ம ஊற்றின எண்ணெயும் அப்படியே தாங்க இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெயுமே இந்த சோயா குடிக்கவே இல்லைங்க. பாருங்கள், எண்ணெயை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதே போல் அடுத்து நம்மக்கிட்ட சோயா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பொரித்து எடுத்துக்கிறேங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நல்லா அகலமான ஒரு கடாயாக எடுத்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ என்னென்ன காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கோன்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஒரு குடமிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் பார்த்திங்கன்னா கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். அப்புறம் ஒரே ஒரு கேரட்டை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுது. இந்த நேரத்தில் நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். அதாவது குடமிளகாய் தவிர மற்ற எல்லா காய்கறிகளையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காயமும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், காய்கறிகள் பார்க்கவே அப்படியே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து என்னோடய பொண்ணு தான் எனக்கு செஞ்சு தராங்க. அதனால் உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறா ரெண்டு தடவைக்கு. அவள் வந்து எப்பயுமே நான் மொதல் அவளுக்கு சொல்லிக் கொடுத்தது, காய்கறி வதக்கும் போது குழம்பு பண்ணும் போது முதலே அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது. நம்மளுக்கு தேவைப்பட்டால் கூட அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதனால் அவள் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு தடவை சேர்த்துருக்குறா. அதுக்கப்புறமா காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கினா பிறகு இதில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ காய் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாங்க. குடமிளகாய் எதுக்கு முன்னாடியே சேர்க்கலைன்னு பார்த்தீங்கன்னா, குடமிளகாய் வேகிறதுக்கு மூணே நிமிஷம்தாங்க ஆகும். மூணு நிமிஷத்தில் கடை கடன்னு நம்மளுக்கு குடமிளகாய் வெந்துடும். அதனால் அதை லாஸ்ட்டாக சேர்க்குறது தான் நல்லது. முதலே நம்ம சேர்த்துட்டோம்னா ரொம்ப வெந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிருங்க. இப்போ குடமிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம போட்டோம் இல்லையா, சோயா சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக மசாலா பிடிச்சி வந்திருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் என்னோடய பொண்ணு செய்யும் போது கம கமன்னு வாசனையாக இருந்துச்சுங்க. நான் இப்போ வெயிட் லாஸில் இருக்கேன், நான் சாதம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி என்னோடய பொண்ணு வந்து ஃப்ரைட் ரைஸ் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வாசத்தை பார்த்தாலே எப்படா செஞ்சு தருவா, நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறது போல் இருந்துச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பா அடிக்கடி எனக்கு. அடுத்து நம்ம இந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சாதம் பார்த்திங்களா எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம சாதத்தை வடித்தாதான் நம்மளுக்கு வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போது நல்லா இருக்குங்க. ரொம்ப நேரம் கலந்தும் விடக்கூடாது. அதுக்கப்புறமா இதில் மறுபடியும் ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மிளகுத்தூள் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப சேர்த்துறாதீங்க, ரொம்ப காரமாயிரும். நம்ம எந்த அளவு சேர்த்துருக்குறோமோ அந்த அளவு மட்டும் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. என்னைய சாதம் சாப்பிட வைக்கணும்னே இந்த பிள்ளை எனக்கு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்துருச்சுங்க. ஃப்ரைட் ரைஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ், அதுவும் டேஸ்ட்டான ஃப்ரைட் ரைஸை எப்படி வேணான்னு சொல்கிறது. அதுலேயும் சோயாவெலாம் பொரித்து போட்டு செஞ்சு கொடுத்துருக்கா. ம் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற சோயாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லிச்செடியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூனில் தாங்க சேர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம மிளகுத்தூள் வந்து. லாஸ்ட்டாக அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ சோயா ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் நான் சோயா ஃப்ரைட் ரைஸே பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க கூட இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணிடலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ்லாம் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ஃப்ரைட் ரைஸ் நீங்களுமே சாப்பிட்லாங்க.
இந்த
வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு தடவையாவது இதே போல் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தது எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
புதுசாக.
இன்றைக்கி தான் நீங்கள் என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. சரிங்க, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.